Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மாறனும் கார்த்தியும் ஜெயிலுக்கு போனதுக்கு பிறகு வீடே வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாமும் வருத்தத்தில் இருக்கிறாங்க. அப்போ தான் வந்து ராமச்சந்திரனை வந்து வீட்டில் வந்து காணோன்னு வள்ளி வந்து தேடிட்டு இருக்காங்க. ராகவனை கூப்பிடுறாங்க. டேய் அண்ணனை காணோம், நீ கொஞ்சம் எங்கே இருக்காரு என்ன அப்படின்னு ஃபோன் பண்ணி கேளாண்டா அப்படின்னோடனே ஃபோன் பண்ணால் வந்து ஃபோனே வந்து ராமச்சந்திரன் எடுக்கலை. அதுவும் பகல் நேரமாக இருந்தால் கூட அண்ணன் இங்கே எங்கேயாவது கடைக்கு இல்லை எங்கேயாவது வெளியில் போயிருக்கோம், இந்த நேரத்தில் எப்படி வெளியில் போயிருக்கோம், கடையிலையும் இந்த நேரம் பூட்டியிருப்பாங்க, எங்கே தான் போயிருக்கோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வேறு யார்கிட்டையாவது கேளுடா அண்ணனை பார்த்துருக்கியா அப்படின்னு கேளுன்னொன்னே சரி நான் போய் வெளியில் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ராம் ராகவன் வந்து வெளியில் வந்து தேடி அலையிறாரு. எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னோடனே என் எங்கேயுமே இல்லை அப்படின்னு வந்து வள்ளிக்கிட்ட வந்து சொன்னோன்னே வள்ளி அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கண்ணா போன, எங்களை விட்டுட்டு சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி போயிட்டியே, இனி வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படியெல்லாம் சால்வ் பண்ணுவேன், ஆனால் இப்போ உனக்கு தொடர்ந்து பிரச்சனையாக வருதுன்னொன்னே தாங்கிக்க முடியாமல் எங்கே தான் வீட்டை விட்டு நீ போயிட்ட அப்படின்னு சொல்லி புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து வீட்டுக்கு வராரு லேட் நைட்டாக. அப்போ தான் எங்கே போன நீ, நீ இந்த மாதிரியெல்லாம் ஏன்னா பண்ண, புதுசாக இருக்குது இந்த பழக்கம்லாம், எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி வள்ளி அழுவுறாங்க. ஏன் வள்ளி நான் எங்கேயாவது செத்து போயிட்டனோ அப்படின்னு நினச்சியே நீ அப்படின்னு கேட்டோன்னே, என்னன்னா இப்படியெல்லாம் பேசுகிற, நான் அப்படியெல்லாம் நினப்பேனா, இவ்வளோ நேரம் ஆகியும் நீ ஏன் வரவே இல்லை, அதனால தான் நான் கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டேன், நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆளே இல்லையே அப்படின்னோடனே, என்ன வள்ளி என்னை பண்ண சொல்கிற, எனக்கு மனசே ரொம்ப உடஞ்சி போச்சு, இந்த மூணு பிள்ளைங்களை பெற்றேன், அதை வரிசையாக வந்து பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருந்தா நான் என்ன தான் பண்ண முடியும், ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டினது இல்லாமல் இன்னொரு பொண்ணையும் இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டான்ல, போலீஸ் வேற வந்து இப்போ பிடிச்சிட்டு போயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் மான மரியாதை போகிறதுக்கு என்ன இருக்குது, என்னால் தாங்கவே முடியல, அதான் நான் வெளியில் கிளம்பி போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உனக்கு ஒன்றும் ஆகாமல் வந்ததே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து மாறனும் கார்த்தியும் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. வள்ளி வந்துட்டிங்களா ரெண்டு பேரும், போலீஸ் ஸ்டேஷனில் உங்களை ஒன்றும் அடிக்கலையே, ரொம்ப ஒன்றும் கஷ்டப்படுத்தலையே அப்படின்லாம் வந்து விசாரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா விசாரித்தாங்க அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் வந்து கேஷுவலாக சொல்கிறாரு. அப்போ தான் வந்து ஆமாம் உங்களை யார் வெளியில் கூட்டிகிட்டு வந்தா, இந்த வீட்டிலேருந்து யாருமே வரக்கூடாது அப்படின்னு அண்ணன் வந்து சொல்லியிருந்தாரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வெளியில் வந்தீங்க அப்படின்னு கேட்டோன்னே விஜி வெளியிலேருந்து உள்ளே வராங்க. நான் தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீயா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் இது என் வாழ்க்கை பிரச்சனை, என் புருஷனை யாரும் ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு எந்த உரிமையும் இங்கே கிடையாது, நீ என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை நானே சரி பண்ணிக்கிறேன், இதில் யாரும் தலையிட வேணாம், அவர் இல்லாமல் இந்த வீட்டில் நான் எப்படி இருக்க முடியும், அவர் என்ன தப்பு பண்ணாலும் சரி அதை நான் சரி பண்ணிக்கிறேன், அதனால தான் நானே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஜ வெளியில் எடுத்துக்கிட்டு வந்தா அவங்கள இனிமேல் யாராச்சும் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன் அது இதுன்னு எதுவும் செய்யறதுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கண்மணி வந்து மனசில் வந்து பேசிக்கிறாங்க, என்ன இவ நான் போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்தா இவ வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறா, வேணும்னே எல்லாத்தையும் வந்து எனக்கு எதிராகவே செஞ்சுக்கிட்டு இருக்காளே, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.